ஹரி ஓம் நமோ நாராயணா.
நல்வினை தனை நாடி நாரதன் புகழ் பாடி, நல்வினை தனை நாடி நாரதன் புகழ் பாடி, வல்வினை போக்கிடவே வரதனையே நாடி,
வைவினை போக்கிடவே வரதனையே நாடி,
வல்வினை போக்கிடவே வரதனையே நாடி. வானவர் போற்றும் ஞானம் உணர்ந்திரும் மோனநிலை கருள்காரனே,
வானம் போக்கிட மூலநாயகன் போக்கிட நாயகனே,
வானவர் போற்றிடும் ஞானம் உணர்ந்திரும் மோனநிலை கருள்காரனே, முந்தினரும் வருவித்து ஒரு அவன் மகனுடைய ஒரு பூரணனே.
முத்தகர் மருமித்த உரையன் முத்தனைவன் நாயகனே,
மூவர் நடுவாய் காத்திரும் அருளாய்,
மூவரும் கருவாய் காத்திடும் பொருளாய்,
மூவர் நடுவாய் காத்திரும் அருளா, உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவி அளந்தோன் தனி மறந்தோன்,
முறைதோமல் விரைதோமல் விரைதோமல் முறைதோம்
உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவி அளந்தோன் தனி மறந்தோன், பாடிட பயனளிப்பாய் பரந்தாமா அவன் பாதபணி போர்க்கு வரும் சேமா, பாடிட பயனளிப்பாய்.
பரந்தாமா
உலகினை காக்கப்பட்டு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராம் என்னும் நாமம். உலகினை காக்கப்பட்டு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன்.
எனும் நாமோ
அறிவு புகட்ட ஒரு அவதாரம் நாராயணா
நாராயணா.
நாராயணா நமோ நாராயணா. அறிவு புகட்ட ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தான் கீதை,
ஆட்சி தந்தாய் கீதை
ஆக்கி தந்தான் கீதை எனு நாமோ. பாரினை போக்கவென்று பார்க்கடலில் துயின்று, பாரினை போக்கவென்று பார்
பார்க்கடலில் விழுந்து
பாக்கியவதி லட்சுமி,
பாக்கியவதி லட்சுமி
பாக்கியவதி லட்சுமி தன்னை வா அடிபொரு கல்புரி பரந்தாமா துயர்ந்தே சாயன யாரோ, அடிபொரு கல்புரி பரந்தாமா துயர்ந்தே சாயன யாரும் ஸ்ரீராமா ராமா ராமா.
ராமா.
நாராயண நமோ நாராயண நமகே. ஓம் நமோ நாராயண. அதிகாலையிலிருந்து காலைக்கணங்கள் எல்லாம் முடித்துக் கொண்டு கைலாயம் நின்று உலகத்தின் மூத்த கடவுளான ஆதிப்பரம்பொருள் எம்பெருமான் ஈசனிடத்தில் ஆசி பெற்ற முன்பு அன்னவர் தகத்திலே பாதியான ஆதிபராசக்தி அன்னவள் உமையவள் திருவாத மனிதை நேராக பார்க்கடலுக்கு சென்று பரந்தாமணி கண்மணி ஆசி பெற்ற முன்பு அருள் இல்லார்க்க உலகமில்லை, பொருள் இல்லார்க்க உலகம் இல்லாக என்கிற காரணத்தினாலே செல்வங்கள் புகழ் கல்வி வழி வெற்றி நன்மகள் பொருள் நல் நல்குள் சுழற்சி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கு மதிபதியான பாட்டி மகாலட்சுமிடத்தில் ஆசி பெற்ற நேராக சத்தியம் நின்று ஆழத்திலே இந்த ஞாலத்திலே வருங்காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் நான் எடுத்து பண்டம் முடிக்கிறான் வாசி முடிக்கிறான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மனின் நல்ல ஆசையும் வீணைக்கிரமேந்தி வெள்ளை தொகலுடுத்தி வெள்ளை பணிபுண்ட வெள்ளை கமலத்தில் பெற்றிருந்து வெள்ளை அரியாசனத்தில் இன்று என்னை அரசனோடு சரியாசனம் வைத்ததாகி என்று வணங்கக்கூடிய என்னுடைய தாய் உலகத்தின் கல்வித்தாய் அன்னவள் கலைமகளிடத்தில் ஆசை பெற்று நேராக வந்து கொண்டிருக்கிறேன். முன்பொரு சமயம் என்னுடைய அண்ணன் தக்கனாகப்பட்டவன் படைக்கும் தொழில் மீது இருந்த ஆர்வத்தால் ஆயிரம் குழந்தைகளை தோற்றுவித்து பிரம்மனை நோக்கி தவம் செய்து படைக்கும் தொழிலை வாங்கி வாருங்கள் என்று கட்டளையிட்டார். தந்தையினுடைய கட்டளைக்கு இணங்கி ஆயிரம் குழந்தைகளும் பிரம்மனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார்கள். இதை அறிந்த நாரதர் தந்தையினுடைய தொழிலுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று எண்ணி படைக்கும் தொழிலை பிரம்மன் பட்ட கஷ்டங்களை புறா எடுத்து கூறினார். உடனே அந்த ஆயிரம் குழந்தைகளும் பிரம்மனை நோக்கி தவம் செய்வதை விடுத்து எம்பெருமா ஈசனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படி தக்கன் மூவாயிரம் குழந்தைகளை தோற்றுவிக்க அந்த மூவாயிரம் குழந்தைகளையுமே நாரதர் தவம் செய்ய விடாமல் தடுக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் யார் என்பதை அறிந்தான் தக்கல். நாரதரை அழைத்தான். எப்பொழுது தன்னுடைய அண்ணன் குடும்பம் கூட என்று வராமல் என்னுடைய குடும்பத்திலே நீ கலகத்தை ஏற்படுத்தினாயோ, இன்று முதல் நீ ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தாவிட்டாலே உன்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தெட்டு சுக்குகளாக வடிக்க வேண்டும். ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்கக்கூடாது என்ற மற்றொரு சாபத்தை விட்டு அதன்படி கலகமெங்கே கலகமெங்கே என்று தினந்தோறும் அலைந்து கொண்டிருக்கிறேன். அப்படி அலையும் வேலையெல்லாம் என்னுடைய கலகத்திற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் எந்த ஒரு காரியத்தை தொழுதால் பிள்ளையார் சுழி போட்டு வணங்க தொழ வேண்டும் என்பார்கள். இன்றும் என்னுடைய கலகம் நற்கலகமாக அமைய வேண்டும் என்றால் பாலும் தெளிதேனும் பாகம் பருப்பும் இவை நாளும் மறந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாய் என்று வணங்கக்கூடிய கணபதியை வணங்கி கலகத்தை ஏற்படுத்துவோம். நாராயணன்.
மூச்சு விடாம பேசி முடிச்சிட்டீங்களா சாமி? வர்ற நாரதர் எல்லாமே ஆயிரத்தெட்டு சுக்கா தலை வெடிக்கும் தெரிக்கும் வெடிக்குங்கிறீங்களே, என்னைக்கு தான் மேடையில் வெடிக்கும் உங்கள் தலை? தெரியாம தான் கேட்குறேன். ஆ, இன்னைக்கு இந்த வயலோகத்தில் உங்கள் தலை வெடிக்குமா வெடிக்காதா?
நல்லா
என் மச்சான் தலைக்கறி சாப்பிட்ருவோம் போனாலாச்சு
வாழ்க்கை சந்தோஷமா போய்க்கிருக்கா?
போயிட்டு இருக்கு.
அப்புறம் ஏன் இப்ப தேவையில்லாம இடையில போடுறியே?
நீங்கள் தானேங்க சொல்றீங்க தலை வெடிக்கும்னு.
இல்ல, தலை வெடிக்காத வரைக்கும் சிறப்பு. என்னன்னு கேட்டா உலகங்கள் மொத்தம் பதினான்கு.
ஆ
பூலோகம், புவர்லோகம், உவர்லோகம், சபலோகம், சத்தியலோகம் என்று சொல்லக்கூடியது மேல் உலகங்கள் ஏழு. அதல விதல நிதல ரசாதல மகாதல சுதல பாதாளம், இது கீழ் உலகங்கள் ஏழு. ஈரேழு பதினான்கு உலகத்திற்கும் ஒரே ஒரு நாரதர்னா நான் மட்டும்தானே.
ஆமாம்.
ஒரு நாரதர் இருக்கும்போது இந்த பதினான்கு உலகமும் என்ன பாடுபடுது. ஒருவேளை உங்களுடைய விருப்பப்படி என்னுடைய சிரசு ஆயிரத்தெட்டு சுக்குகளாக வெடித்தால் இவ்வுலகத்திலே ஆயிரத்தெட்டு நாரதர் அவதரிப்பார்.
ஐயா, அப்போ ஒரு தட்டு ஒரு தலை உடைச்சுனா முடியாதா?
ஆயிரத்தெட்டு நாரதர் வருவார்.
ஆத்தி வேணாம் சாமி, உங்கள் தலை அப்படியே இருக்கட்டும்.
அப்படியே ஓ விருப்பப்படி நல்ல எண்ணத்துக்காக என்னுடைய சிரசு ஒரு நாளைக்கு வெடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு நாரதர் உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறேன்.
ம் ம்
நீங்க தானே விருப்பப்பட்டீங்க.
இப்போதாங்க நானே என் முட்டாட்டி சந்தோஷமா இருக்கோம். வேணாம்.
நீ தானே அதை சொல்லும் போதே கேட்டு தானே சொன்னேன், வாழ்க்கை சந்தோஷமா போகுதான்னு கேட்டு தானே சொன்னேன். கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் கணபதியை வணங்க வேண்டும். காரணம் இன்னைக்கு பாருங்களேன், பொதுவாகவே எந்த ஒரு ஆலய
ம்
பொதுவாகவே எந்த ஒரு ஆலயத்துக்கு எந்த சாமியா இருக்கட்டுமே, பொதுவாக எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் முன்னாடி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். இன்னைக்கும் உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான், உலகத்தின் முழுமுதற் கடவுள் எல்லாமல்ல எம்பெருமான் விநாயகப் பெருமான் என்பார்கள். எந்த ஒரு புராணத்திலையுமே விநாயகப் பெருமான் முதலில் அவதரித்ததாக கிடையாது. சிவபுராணத்து கதையின்படி எம்பெருமான் சிவபெருமான் தான் முதலில் வந்தார். பராபரத்திலே பரம்பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே அண்ட சராசரம் என்பார்கள். இது சிவபுராணத்தினுடைய கூற்று. உலக பிரபஞ்சம். அப்ப இந்த உலக பிரபஞ்சத்துல முதன் முதலாக வெளிவந்தவள் எம்பெருமான் சிவபெருமான். இது சிவபுராணம். தேவி பாகவத கதையின்படி அன்னை ஆதிபராசக்தி தான் இந்த உலகத்தையே படைக்க ஆரம்பித்தாள். முதன் முதலாக ஒருவரை படைக்கும் பொழுது பெண்ணே என்று வந்தவுடன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்தால் எரித்தாள். பிறகு ஒவ்வொருவராக வந்தார்கள். மகாவிஷ்ணு, பிரம்மதேவன் அனைவரையும் ஏற்றுக்கொண்டார். எல்லாருக்கும் எல்லா துணையும் படைச்சாச்சு, நமக்குன்னு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக பெண்ணேன்னு வந்தவரை மறுபடியும் தோற்றுவிப்போம் சொல்லி எம்பெருமான் சிவபெருமானை தோற்றுவிச்சு ஆதிபராசக்தி சிவனையே மறுபடியும் திருமணம் செய்து கொண்டார். அப்படி சிவனையே திருமணம் செய்து கொள்ளும் பொழுது சிவபெருமான் கேட்டார், உன்னிடம் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை என்னிடம் கொடுத்தால் மட்டுமே உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியும். அதனாலதான் சிவபெருமானுக்கு தான் நெற்றிக்கண் இருக்குங்கிறோம். ஆனா அந்த நெற்றிக்கண் முதன் முதலாக இருந்தது அன்னை ஆதிபராசக்தி இடத்திலே. ஆக எந்த புராணத்திலும் பிள்ளையார் முதல்ல வந்தாருன்னு எழுதியிருக்காங்களா?
இல்லை
இல்ல. ஆனா பிள்ளையாரத்தான் உலகத்தின் முழு முதற் கடவுள்ங்கிறமே ஏன்?
தெரியல சாமி.
குடிச்சிட்டியாட்டி?
ஆ நான் குளிச்சுட்டேன், நீங்க பாடு.
பிள்ளையாரை வணங்கிவிட்டு பிறகு கதையை தொடர்வோம். பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், இந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினைவோம்,
அள்ளல்வோம் வைவினைவோம் சொல்வினைவோம்,
பால் ஆலையில் துகில்வோனில் மருமகனான ஞான பிள்ளையார்,
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
வேலமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க சதுர்வேதியல்.
மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க கருமேனிவள்
வேலமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க சதுர்வேதியல். பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவள்,
பாலும் தெளிதேனாய் இருக்கின்றவள்.
நாம் படிப்பதற்கு அறிவையள்ளி கொடுக்கின்றவள். அந்த பிள்ளை
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோ. கண்கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவள். கண்கண்ட முதல் தெய்வம் தாய்
தாய் தந்தைதான் காட்டியவள் ஊட்டியவள்.
காட்டியவள் ஞானம் என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே
எண்ணும் எழுத்தும் இரு கண்கள் என்பே
ஏற்றம் சொன்ன அவை வார்த்தை போற்றி நின்றே ஞான பிள்ளையார் சுழி போட்டு எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்
எழுதிடுவோ உயர்ந்திடுவோம்.
கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வம் ஞானம் பெறுவோமே.
கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வம் நாமும் பெறுவோமே.
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம்
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம்
என்று மாறாத பேரின்ப சௌபாக்கியம் தரும்.
ஞான பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
அள்ளல்வோம் வல்வினைவோம் சொல்வினைவோம்.
அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினைவோம் ஆலியில் துகில்வோனில் மருமகனான ஞான பிள்ளையார் துளி ஓட்டு.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல்
உயர்ந்திடுவோம்.
விநாயகப் பெருமானை வணங்கினாலும் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினால் கலகம் அடைக்கும் என்றால் உலகத்திலே மூன்று தொழில்கள்: ஆக்கல், அழித்தல், காத்தல். இந்த உலகத்தை முதன் முதலாக தோற்றுவிக்கக்கூடிய தந்தை என்னுடைய தந்தை பிரம்மதேவன். நால்வகை யோனி, எழுவகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகள். உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை புண்ணிய ஜீவராசிகளும் தந்தை பிரம்மதேவனால் படைக்கப்பட்டவை. அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட மாமன் சிவனார். சிவபெருமான் நேரடியாக அழிக்காமல் தனக்கு கீழே பணியாளராக யமதர்மனை நியமித்தார். யமதர்மனும் தனக்கு கீழே சித்திரகுப்தன், விசித்திரகுப்தன் என்று இருவரை படைத்து கிங்கலர்கள் மூலமாக உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களை எடுக்கின்றார். ஆக அழிக்கும் தொழிலுக்கு தலைவனாக எம்பெருமான் சிவபெருமான் இருக்கின்றார். ஆனால் இவ்வுலகத்தையே மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், நரசிம்மன், ராமன், பரசுராமன், பலராமன், கண்ணன், கல்கி என்று சொல்லக்கூடிய தசவதாரத்தின் மூலமாக கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் பாட்டன் மரதாமன் ஸ்ரீமன் நாராயணன். அவர்பட்ட பெருமாள் திருமால் இந்த உலகத்தை காக்கும் பொழுது என்னுடைய கழகத்திற்கும் ஒரு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய இடம் வேள்விமலை சாரல். இந்த வேள்விமலை அமைந்திருப்பதோ குறிஞ்சி நிலத்திலே. இந்த குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனோ எம்பெருமான் முருகப்பெருமான். காரணம், மலை மலை சார்ந்த இடமெல்லாம் முருகப்பெருமான் வாழக்கூடிய இடங்கள் என்பார்கள். ஆகையால் மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி என்ற இடத்திற்கேற்றார் போல் கந்தபெருமானை வணங்கி கலகத்தை தொடங்குவோம். நாராயணா.
இங்கே நாரதராக நடிக்கும் எனது அன்பு தம்பி, உடப்பம்பட்டியைச் சேர்ந்த எனது அன்பு தம்பி கார்த்திக் ராஜா அவர்களுக்கு வயலோகம் கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து புகழாரம் சேர்த்த அன்பு கிராம பொதுமக்களுக்கும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்புலங்களுக்கும் என்னுடைய சர்வம் சார்ந்த கலை குடும்பத்தினர் சர்வம் நன்றி நன்றி கடந்த வணக்கம் என்பதை தெரிவித்துக் கொண்டு கதைப்பணியை தொடர்கிறேன்.
சந்திரன் ரெண்டு ரூபா வச்சுக்கோங்கப்பா.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சதுரகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராடுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை இலே பட்டாடை நாம் சூட்டுவோம்.
பச்சை திருநீரின் தத்துவம் கந்தர் என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
திருநீரு தத்துவம் அன்னை என்போமதில்
அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போ.
சந்தனம் மணக்குது.
கற்பூரம் ஜொலிக்குது
கந்தகிரி கோயில் வந்தாய் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம். பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோ,
பன்னிரு சபைகளில் நகை சூட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோ.
பன்னிரு சபைகளில் நகை சூட்டுவோம்.
பன்னிரு திருமார்பின் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பின் ஒளி வீசும் கவசமிட்டு
தேன் சிந்தும் முல்லை பூமாலை அணிவோம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது. அண்ணே சவுண்ட் சவுண்ட் கம்மியா.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, தங்கை விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது.
அதை பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம்பாடும் கிங்கினி சலங்கையட்டே.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி
வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். எங்கள் ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது. கடவுள்களை பற்றி நன்றி நன்றி நன்றி. கடவுள்களை பற்றி வணங்கிக் கொண்டிருந்தாலும் கலகத்தை ஏற்படுத்த வேண்டும்.
ஹலோ அண்ணே, கெயின் ஏத்துனே, பேசுனே இருக்கனே, கெயின் ஏத்துனே, கெயின் ஏத்துனானே, இதெல்லாம் பாடுங்க, பேசுனே இருக்கனே. கேருங்க, ஹலோ, பேசுல தான் இருக்கு. கெயின் கெயின் ஏத்துனே, கொஞ்சம் கோச்சுக்காம கூட ஏத்துனே, வாங்கி கத்தணும்னே, நாளைக்கு நாடகம் இருக்கு. ஹலோ, ஆ அப்படியே வை.
அப்ப இதையும்
ஆ
இதையும் கொஞ்சம் வைங்க, சும்மா நல்லா இருக்கு, சும்மா ஹலோ சரிங்க ராம் ஹலோ போதும். பிறந்த ஊருக்கு புகழை தர வேண்டும். வளர்ந்த குறைஞ்சிருக்கு வளர்ந்த நாட்டிற்கு.
விசில் வரவு தான் பேச ஏத்துறாரு.